வணக்கம் மக்களே. கடுகு விதைகள் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள். ஸோ நம்ம எல்லா உணவுமே செய்யறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கடுகு அப்படின்றத பயன்படுத்துவோம். அதனால் வந்து நன்மைகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த சின்ன சின்ன விதைகளில் என்னங்க நன்மைகள் அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. அது என்னென்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல்வேறு ஆரோக்கிய தகவலை தினம்தோறும் பார்க்கலாம். ஸோ வந்து கடுகு விதைகளில் சோடியம் மற்றும் உப்பு அளவு வந்து மிகவும் குறைவு. ஸோ நமக்கு வந்து ஒரு லைட்டான ஒரு உணவுகளில் கூட நம்ம இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். சிறுநீரக கற்கள் பிரச்சனை உள்ளவர்களுக்கு உப்பு வந்து குறைவாக சாப்பிட மருத்துவர்கள் எப்போதுமே சொல்வாங்க. ஆரோக்கியமான சிறுநீரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான திரவங்களை அகற்றி சோடியம் மற்றும் திரவங்களை சமநிலையில் வைத்திருக்குது. அதே நேரத்தில் நோய் காரணமாக உங்களுடைய சிறுநீரகம் கூடுதல் திரவங்களை வெளியேற்ற முடியாது. இது உடல்ல வந்து மன அழுத்தத்தை அதிகரிக்கும், குறிப்பாக வந்து இதயத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எலும்புகள், பற்கள் மற்றும் ஈறுகளை வலுவாக்குகிறது. கடுகு விதைகள் எலும்புகள், பற்கள் மற்றும் ஈறுகளுடைய வளர்ச்சியும் சரி, நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனையாகவும் சரி பாதுகாத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எலும்புகளை வலிமையாகும் பல்வேறு சக்திகள் செலினியம் குறிப்பாக காணப்படுது. இந்த செலினியம் சத்து நகங்கள், முடி மற்றும் வலுப்படுத்த இந்த மாதிரியான பல்வேறு வேலைகளை செய்யுது. கடுகு விதைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. அவை வந்து ஈறுகள், எலும்புகள் மற்றும் பற்களுடைய வலியை போக்க உதவுது அப்படின்னு சொல்றாங்க. கடுகு விதைகள்ல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. கடுகு விதைகள்ல பினோலிக் கலவைகள் அதிகமா இருக்கு. இவை உடல்ல உள்ள ஃப்ரீ ரேடியேட்டர்களுடன் வினைபுரிந்து அவற்றில் தீங்கு விளைவிக்கக்கூடிய விளைவுகள் எல்லாம் வந்து தடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கடுகு விதைகள் முடக்கு வாதத்தின் அறிகுறிகளுக்கு நிவாரணம் அளிக்கவும் வந்து வேலை செய்யுது. இவற்றில் செலினியம் மற்றும் மெக்னீசியம் இருக்கு. இவை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளையும் போக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இரத்த சர்க்கரை அளவை குறைக்க மருத்துவர்களுடைய கூற்றுப்படி கடுகு விதைகளை தினசரி உட்கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா டைப் 2 நீரிழிவு நோயில இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுது. அதனால சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் இந்த விதையை வந்து உபயோகிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மக்களே, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு எவ்வளோ நன்மைகளை தருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து இனிமேல் வந்து சமைப்பதற்கு கடுகை வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ பல்வேறு விஷயங்களுக்கு வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நாம் சமைக்கும் உணவிற்கு மேலும் சுவையூட்டதை நம்ம கடுகு விதைகளை கொண்டு பயன்படுத்துவோம். கடுகு விதைகள் இரத்த சர்க்கரை அளவை குறைத்து நோய் மற்றும் தொற்றிலிருந்து பாதுகாப்பு அளிக்க உதவுது. இன்னும் வந்து பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போலாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனை இருந்தால் அதிலிருந்து நிவாரணம் பெற கடுகு விதைகள் உதவுது. கடுகு விதைகளில் மெக்னீசியம் அதிக அளவு காணப்படுது. இது நமது நரம்பு மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும். நம் உடலை பல்வேறு பகுதிகளில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் அழுத்தத்தை போக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கடுகு விதைகள் சரும ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஸோ சருமத்தை வந்து நீரேற்றமாக வச்சுக்க கடுகு எண்ணெய்கள்லாம் கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரியான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.